வாடா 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 வாடாப்பா.
இங்கிட்டு படுற போகுது. இங்கே பார்த்தாடிப்பா. என்ன நீ கிறுக்குத்தனமா அடிச்சுட்டு இருக்க?
யாரும் பார்க்க மாட்டாங்கடா.
கண்ணு இங்க பட்டுருச்சுன்னு வச்சுக்க. அங்கிட்டே நின்னு அடி.
அங்கிட்டு இங்கிட்டு தள்ளி நின்னுங்கப்பா. ஏய்
ஏடா அங்க போய் ஏறாப்பா,
அம்மாட்ட எதுக்கு போற?
எந்த வேலையுமே சரியில்லடாப்பா.
ஓ,
ஏ வாடா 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 வாடா. இன்னைக்கு 40,000 ரூபாய் காலி பண்ணி விட்டாடா.
அண்ணா கால் பண்ணி போட்டானா? சரி அண்ணா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கீங்க?
என்ன வா மாப்பிள வா மாப்பிள, நல்ல வேலை.
ஏய் மாப்பிள்ள,
யாரா மாப்பிள?
என்னண்ணா இப்படி எல்லாம் சொல்ற?
என்னடா
வாரு மாப்பிள, வந்தோம்னா அடியில விட்டு.
ஏய் என்னண்ணா நீ மாப்பிள்ள மாப்பிள்ளன்ட்டு கிடக்குற?
ஆமா மாப்பிள,
என்ன மாப்பிள்ளைங்கிற சொல்லாம அப்படி
நம்ம மூணு பேருமே அண்ணன் தம்பி தான் மாப்பிள.
மாப்பிள்ளையா
என்னடா மாப்பிள்ளன்ற?
மாப்பிள்ளைங்கிற?
ஆமா அவன் சொன்னா மாப்பிள.
மாப்பிள்ளைன்னா என்ன அர்த்தம்?
என்னன்னு அர்த்தமா? அது சரி. போடாட்ட
ஏய் என்னடா?
என்ன மாப்பிள்ளைன்னா?
குண்டே.
மாப்பிள்ளைன்னா என்ன அர்த்தம்?
ஆமா மாப்பிள.
அண்ணன் தம்பின்னு தெரியுது, அப்புறம் மாப்பிள்ளைங்கிற?
இரு மாப்பிள, நம்ம தெருவை மாத்திக்கலாம். நம்ம யாரு மாப்பிள? நான் அண்ணன் மாப்பிள, நீ தம்பி மாப்பிள, அப்ப மூணாவது தம்பி மாப்பிள.
அண்ணன் மாப்பிள்ளை. மறுபடி
அப்படி மாற்றம் போடாட்ட ஓடாட்ட மரியாதை காலட்டு கிளம்பு.
மறுபடி மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறியா? ஏய் வாண்ணா.
இப்பதான் சத்தம் கேக்குது.
ஏன்னா ஒரு ஆளுக்கு நம்ம 3 பேர் பிறந்திருக்கிறோம், சரியா?
ஒரு ஆளுக்கு போறோம்.
3 அண்ணன் தம்பி.
ஆமா மாப்பிள.
சரி
அப்படி மாற்றம் அவன் முகல பாரு. இங்கே போற வெனகால பையனா வெனகால.
மரியாதை மரியாதை உனக்கு. ஏய் போடா போடா.
என் குண்டி ஏன் குண்டிடா நான் வாடகைக்கா வாங்கிட்டு வந்தேன்.
ஏண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லலாமா?
எங்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தீங்க?
நான் சொல்ல மாட்டேன் மாப்பிள.
மறுபடி
ஐயா எவனாவது நம்மளத கேட்கிறாங்களா, நம்மளத கேட்கிறாங்களான்னு சொல்றத.
ஆ ஆ கிழிஞ்சு போச்சா?
இருடா
இங்க பாவாடை கட்டி காணோம், என்னாச்சு?
இருடா இருடா, என்னமோ ஈரனப்பா தெரியுது, என்னன்னு பாத்துக்கிறேன்.
என்னடா அது?
காஞ்சிபுரம் பீச் போச்சு.
ஆஹா போச்சுடா.
என்னடா என்னடா?
என்னாச்சு?
நான் 30 நாளா வைத்தியம் பண்ணதுக்கு சரி பண்ணி விட்டாங்க.
என்னாச்சு?
கொப்பளம் ஒன்றும் உடையவே மாட்டேனுச்சு.
சரி,
30 நாளா நானும் ஆஸ்பத்திரி போய் செக்ஸ் பண்ணி டொல்கோஸ் போட்டு
என்னது என்னது என்னது?
என்ன பண்ண?
பார்த்துக்கிட்டே வந்தேன்.
ஆ
கிழிச்சு பார்த்தாவே கத்திய மொன்னையா போச்சு. அடிச்சாடி டம்மாலு புண்டே போச்சு.
போயிருச்சா? காணோம், வர காணோம், ஈரமா இருக்குதா?
கொப்பளம் உள்ள ஈரமா இருக்குது.
சரி, இருந்த இடத்துல போகுது.
ஒன்று ஏன் மாப்பிள்ள சொன்னேன் தெரியுமா?
ஆ
நம்ம மூணு பேரும் அண்ணன் தம்பி புதுசாக கல்யாணம் பண்ண போறியாமா?
ஓ, புதுசா கல்யாணம் பண்ண போறனால நீ மாப்பிள்ளன்ட்ட.
கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ள.
சரிண்ணா சரிண்ணா சரி.
அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் புதுசா கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ள. அந்த வர்றா வர்றான் பாடுற மாப்பிள்ள, கல்யாண மாப்பிள்ள வர்றான் பாடுறான் அப்படி சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் மாப்பிள்ள சொன்னேன்.
ஆஹா, ஆமா ஆமா ஆமா, அப்படியாண்ணா? இது தெரியல பாவம், அடிச்சு போட்ட.
போன போ.
சரி கோவிச்சுக்காத, நான் மேல அடிக்க மாட்டேன்.
இனிமே அடிப்பியா? அடிக்க மாட்டியா?
ஆமா ஆமா.
உன்னை நம்பலாமா?
ஏன் வச்சிருந்தா கீழே.
உன்னை நம்பலாமா? அடிக்க மாட்டேனா?
பயப்படாத.
அப்ப நான் உன்னை நம்ப மாட்டேன்.
சரி அண்ணா.
ஏ இருடா, உன்னை நம்ப மாட்டேன்.
சரி, வேற என்ன செய்யணும்?
ஒரு டவசரை கழட்டி போட்டு சத்தியம் பண்றான்.
என்னது?
ஒரு டவசரை கழட்டி போட்டு சத்தியம் பண்ணாடி என்னத்த வேணாம்.
அப்புறம் மறுபடியும் எடுக்கலாமா வேணாமா? சவுக்கதே.
அம்மாட்ட போய் வருவாங்கணும்னா போலாம்.
ஆமா, அதனால நான் பொண்ணை பார்த்துட்டு வந்து தம்பி சொன்னானா?
சொன்னேன் சொன்னேன்.
சொன்னானா? போய் அம்மா கிட்ட பேசி எனக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
ஆமா
அது வந்து என்னோட பொறுப்பு.
ஆமா.
எனக்கு ஒரு உபகாரம் ஒண்ணு பண்ணுவியா?
என்னது?
ஆரியமாலா பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட பொறுப்பு.
சரி.
அந்த பிள்ளை ஒரு 6 மாசத்துக்கு எனக்கு குத்தை கொடு.
என்னது?
6 மாசத்துக்கு எனக்கு குத்தை கொடு. 6 மாசத்துக்கு குத்தை கொடுறா.
6 மாசமா?
ஏண்டா வேண்டா வேண்டா.
6 மாசம் 6 மாசத்துக்கு.
இங்க வா. ஏன்னா என்ன 6
பெருங்காயமா?
வெங்காயம் தொட்டிய மூடுறான்.
மாசத்துக்கு நீ இங்க பாருங்க, 6 மாசத்துக்கு நீ குத்தகை கேக்குறிய. இந்த மாதிரி காடு தோட்டம் கொஞ்சம் பங்கு விடுறான்னு கேக்குற மாதிரி கேக்குறிய.
ஏன்னா நல்ல வெள்ளாமை நான் எடுத்துக்கிறேன், ஊதாரி வெள்ளாமை எடுத்துக்கிட்டு போகடா.
ஏனோ அப்படின்னா என்னை பார்த்தா என்ன பார்த்தா
வேலை செஞ்ச கூலு வேலை வேலை கூலு வேணாம். இதுக்கு மேல வெள்ளாமை எடுத்தா என்ன, எடுக்காட்டி என்ன?
ஏன்னா ஏகப்பட்ட பொம்பளை பார்த்து தான் உனக்கு இந்த நோவு வந்து கிடக்குது.
இதுக்கு மேல எப்படா பொம்பளாசை வருமா?
வரு அப்புறம் மறுக்க எப்படி கேட்கலாம்? நீ
மறுக்க கேட்கல, கேட்க மாட்டேன்.
கேட்கலாம்
6 மாசமா இருக்கு, என்ன பண்ணுவ நீ?
புடிச்சுக்கிட்டு ஓசனை கேட்பேன்.
சொல்லு, கேட்கலாமா?
கேட்க மாட்டேன்.
கேட்க கூடாது தானே.
கேட்டுதான் என்ன பண்ண போறேன்? தப்புதான். கேட்டுதான் நான் என்ன பண்ண போறேன்மே.
அதனால் நாம் எல்லாம் ஓர்தாய் மக்கள் எப்படி இருக்க வேண்டும்? நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு ஓச்சுட்டு கிடந்தா நம்மளைய பார்த்து இந்த ஊர் மக்கள் உலக மக்கள் என்ன சொல்ல மாட்டாங்க?
அடிச்சுக்கிட்டு ஓசைல கிடக்கூடாதா?
என்னடா இது சிவபெருமானோட பிள்ளைங்க அப்படிங்கிறாங்க, இப்படி அடிச்சுட்டு ஓச்சுட்டு கிடக்குறாங்களே, காமாட்சி பிள்ளைங்கிறாங்க, கண்டமேனிக்கு அடிச்சுட்டு கிடக்குறாங்க, நம்மளை பார்த்து கெட்டு போயிட மாட்டாங்களா?
அடிச்சு கிடக்காங்க சொல்லுவாங்கல்ல, அல்லக்கு எடுத்து போடுவேன். அதனால ஒரு முகமா போக மாட்டேன்.
அதனால் எப்படி இருக்க வேண்டும்? ஓர் முகமா தாயோடைய ஆலயத்துக்கு போகணும்.
புறப்பட மா அம்மாட்ட போலாம்டா.
நானும் தம்பி போய் மலர்ல எடுத்துட்டு வந்துட்டோம். சரியா? இப்ப வந்து தாய்க்கு பூஜை நீ தான் செய்யணும்.
பூசி போடணும். நானே தான் பூஜை பண்ணுவேன்.
ஏன்னா அம்மா பக்கத்துல இருக்கிறாலும் நீதே.
ஆமா, அம்மாவுக்கு போய் முதல்ல காய் அடிக்கணும்டா.
சரியா? என்னது அப்படியா?
காய் அடிக்கணும்டா. தேங்காய்.
தேங்காய் உடைக்கணும்னு சொல்லு. அதனால் ஓர்தாய் மக்கள் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதவர்கள் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த ஊர் மக்கள் நம்மை பார்த்து அறிய வேண்டும்.
பிரியவே கூடாது. எடுத்து சொன்னா தானே தெரிய.
ஆக இதோ எடுத்துரைக்கிறேன். ஒரு குண்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
பறந்தாடும் திசை மாறி கூடு ஒரு கூடு.
என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூண்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
என்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு குண்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பாடு.
பாடு வண்ணம்
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராத வெள்ளம் வரலாம்.
வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
நேர்மை எது மாறாமல் தர்மம் அது மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
தாய் தந்த அன்பிற்கும் நான் தந்த
தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு குண்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள்.
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை எது சிந்தாமல் வெள்ளி பணமா?
நெல்லும் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை எது சொல்லாமல் வெல்லும் வருமா?
வெள்ளை இளம் சிட்டிகள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள்.
பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை,
ஊருக்கு உழைப்பது தோல்வி இல்லை,
வாழ்வது வாழ்க்கை இல்லை.
ஊருக்கு உழைப்பது தோல்வி இல்லை. ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை. ஒரு கொண்டை கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு என்னென்ன தேவைகள் அன்னையை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடி பண்பாடி தேட பிறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. அன்பு சார்ந்த பெரியோர்களே, அன்று என்னுடைய தாய் சக்தியார்கள் சிவனுடைய சாபத்தினால் இப்பொழுது கணவனை இழந்து மக்களை இழந்து தனி மரத்துடன் இப்பொழுது இந்த காஞ்சிபுரம் கம்பா நதிக்கரையிலே அமர்ந்து தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தாய்க்கென்று இப்பொழுது மகன்கள் 3 பேர், காத்தவராயன், அம்மையப்ப காராளன், தொட்டியத்து சின்னான், மூவரும் ஒன்றாக சேர்ந்து இப்பொழுது தாய்க்கு செய்ய வேண்டிய 3 பூஜனை செய்து முடித்துள்ளோம். இருந்தாலும் தாயினுடைய நல்லாசையை பெற்றிருந்தாலும் கூட இந்த ஊரில் தெய்வ சக்தியாகப்பட்டது இருக்கிறது. அப்படி இருந்தாலும் நிலைநாட்டத்துடன் மக்களை காத்து வருவது உண்மையாக இருந்தால் இவ்விடத்திலே கூப்பிட்ட குரலுக்கு 3 முக்க நாடிகளுக்கு எழுந்து ஓடி வர வேண்டும் என்று மனதிலே எண்ணி தாயே
அம்மா கூப்பிடு உனக்கு ஓடோடி வர வேண்டும் தாயே. பகவதி பகவதி
பகவதி அம்மா,
இது என்ன ஊரு? கேத்தப்பட்டியா?
கேத்தப்பட்டி எல்லையிலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற தாயே பகவதி அம்மா, இந்த ஊர் மக்கள் உலக மக்கள் அத்தனை பேரையும் காப்பது உண்மையாக இருந்தால் அழைக்க குரலுக்கு ஓடோடி வர வேண்டும் தாயே அம்மா.
இருந்தால்.
அம்மா.